நண்பர்களுக்கு வணக்கம். Etti Talks-க்கு உங்களை வரவேற்கின்றேன். இன்னைக்கு என்னெல்லாம் பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, சத்தமில்லாமல் பாகிஸ்தானை காலி செய்யும் இந்தியா, அடங்காத மோடியினுடைய கோபம். மோடிக்கு யார் மீதுப்பா அடங்காத கோபம் அப்படின்னு கேட்கின்றீங்களா? பாகிஸ்தான் மீது தான் மோடிக்கு அடங்காத கோபம். ஏன் பாகிஸ்தான் மீது இன்னும் அடங்காத கோபம் இருக்கணும்? ஆபரேஷன் சிந்தூரை சக்சஸ்ஃபுல்லா செய்து முடிச்சிட்டாரு. பாகிஸ்தானுக்கு பலமான அடி கொடுத்திருக்கின்றாரு. ஏன் அடி கொடுத்தோம் அப்படின்ற விஷயத்த உலகம் முழுவதும் எம்பிக்களை அனுப்பி நம்ம நியாயத்தை சொல்லியும் போயிட்டாரு. எல்லாவற்றையும் சரியா செய்திருக்கின்ற மோடிக்கு பாகிஸ்தான் மீது இன்னும் என்ன கோபம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. பாகிஸ்தானை சத்தம் இல்லாமல் காலி செய்யும் இந்தியான்னு சொன்னோம் இல்லையா? அதை பேச பேச மோடிக்கு ஏன் பயங்கர கோபம் இன்னும் அப்படின்றது உங்களுக்கு புரியும். அதற்கு முன்பாக Etti Talks-க்கு இப்போதான் முதல் முறையாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க. செய்திக்கு போகலாமா? பாகிஸ்தான் திருந்தி இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஆப்ரேஷன் சிந்தூருக்கு பிறகு திருந்திருக்க வாய்ப்பே இல்லை. இந்தியாவும் பாகிஸ்தான் வந்து திருந்தி இருக்கும், இவ்வளோ சேதாரத்தை ஏற்படுத்தி இருக்கிறோமே அப்படின்னு நினைச்சது. ஆனா இருந்தாலும் ஆப்ரேஷன் சிந்தூரை பேஸ் பண்ணி தான் வச்சிருக்காங்களே கண்டி மொத்தமா முடிச்சுக்கல. இப்போ இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில பேச்சுவார்த்தை போயிருக்குது, போர் நிறுத்தம் இருக்கிறது. ஆனா ஆபரேஷன் சிந்தூரை கைவிடல என்று பீகார் பொதுக்கூட்டத்துல நேத்து கூட நம்ம மோடி அவர்கள் பேசியிருக்கின்றார். ஆபரேஷன் சிந்தூரை கைவிடவில்லை என்றால் ஆபரேஷன் சிந்தூர் என்ன தொடர்கிறதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமா, ஆபரேஷன் சிந்தூரானது தொடர்கிறது. எந்த விதத்துல அப்படின்னு பார்க்கும் பொழுது, பாகிஸ்தானுடைய பயங்கரவாதிகள் அப்பாவி இந்தியர்களை இருபத்தி ஆறு பேரை சுட்டு கொன்ன பிறகு பாகிஸ்தானுக்கு எதிராக நாம் எடுத்த அத்தனை பொருளாதார நடவடிக்கையும் அப்படியே பெண்டிங்கில் தான் இருக்குது. அதில் ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக் என்னன்னு கேட்டீங்கன்னா, சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை கேன்சல் பண்ணது கேன்சல் பண்ணதாகவே இருக்குது. மீண்டும் சிந்து நதி ஒப்பந்தமானது நடைமுறைக்கு வரவே இல்லை. இப்படி நடைமுறைக்கு வராதது பாகிஸ்தானில் பெரிய பிரச்சனையே ஏற்பட்டு இருக்கிறது. ஸோ அந்த பிரளயத்தை பாகிஸ்தானுடைய பிரதமரால் தாங்கிக் கொள்ள முடியலை. நம்ம மோடி இடத்துல நேரடியாகவே கோரிக்கை வைத்திருக்கின்றார். சிந்து நதிநீர் தொடர்பாகவும் எல்லை தாண்டிய பயங்கரம் தொடர்பாகவும் நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்துவோம் அப்படின்னு மோடி இடத்துல கோரிக்கை வச்சிருக்கிறாரு. ஆனா மோடியை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான் விடுத்த கோரிக்கையை காதலே வாங்கவே இல்லை. ஏன் காதலை வாங்கல அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்முடைய வெளியுறவு செய்தி தொடர்பாளர் ரந்தீப் ஜெய்ஸ்வால் அவர்கள் விளக்கி இருக்கின்றார். பாகிஸ்தான் திருந்தவே இல்லைங்க, பாகிஸ்தான் நம்பிக்கைக்குரிய நாடாக நடந்து கொள்ளவே இல்லைங்க. இன்னும் கூட எல்லையில பயங்கரவாதிகளை மீள்குடியேற்றம் செய்கிறது. பாகிஸ்தானுடைய மினிஸ்டர்கள் அத்தனை பேரும் பயங்கரவாதியினுடைய ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொள்கின்றார்கள். வர்ற நிதியில அவங்களுக்கும் பங்கு பிரித்து கொடுக்கின்றார்கள்.
நம்ம தாக்குதல்ல சேதமடைந்த பயங்கரவாதிகளுடைய வீடுகள்லாம் கட்டுவதற்கு நிதி கொடுக்கின்றார்கள். பயங்கரவாதிகள் பொதுக்கூட்டம் போட்டு இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தான்ல பேசுகின்ற போது அந்த பொதுக்கூட்டங்கள்ல பாகிஸ்தானுடைய அமைச்சர்களும் கலந்து கொண்டு இந்தியாவுக்கு எதிராக கருத்தை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதனால பாகிஸ்தான் நம்பிக்கைக்குரிய நாடா இல்லை. எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை எப்போது நிறுத்துகிறதோ அப்போதுதான் நம்பிக்கைக்குரிய நாடாக பாகிஸ்தான் பார்க்கப்படும். எங்களை பொறுத்த வரைக்கும் இன்னும் கூட எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை பாகிஸ்தான் ஊக்குவித்துக் கொண்டிருக்கிறது. அதனால சிந்து நதிநீர் ஒப்பந்தம் தொடர்பாக பேச நாங்க தயாரா இல்லை அப்படின்னு நம்முடைய வெளியுறவு செய்தி தொடர்பாளர் ரந்தீப் ஜெய்ஸ்வால் அவர்கள் நேற்றே தெரிவிச்சிட்டாரு. சிந்து நதிநீர் ஒப்பந்தம் ரத்து செய்வதனால பாகிஸ்தான்ல அப்படி என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. இந்த சிந்து நதி நீரால தான் பாகிஸ்தானை சத்தம் இல்லாம இந்தியா காலி செய்கிறது. இதை நான் சொல்லல, பாகிஸ்தானுடைய முன்னணி நடிகை ஹீனா கவாஜா பயஸ் அப்படின்றவங்க கராச்சினுடைய விமான நிலையத்துக்கு வந்திருக்கிறாங்க. கராச்சி விமான நிலையத்துல பாத்ரூம் போய் பார்க்கும்போது அங்க தண்ணி வரல. உடனடியாக போன் எடுத்தாங்க, வீடியோ ரெக்கார்ட் பண்ணாங்க, இன்ஸ்டாகிராம்ல வீடியோவை போட்டாங்க. அந்த வீடியோவில் அவங்க என்ன சொல்லிட்டான்னு கேட்டீங்கன்னா, தரமற்ற சேவை, ஊழல் நிர்வாகம், முறையற்ற வழி நடத்துதல், இதெல்லாம் இருந்தா நாடுன்னு ஏத்துக்கிறதா? அரசாங்கமும் சரியான சேவையை வழங்க மாட்டேங்குது, அங்க இருக்கக்கூடிய விமான நிறுவனங்களும் சரியான சேவையை வழங்க மாட்டேங்குது. சின்ன குழந்தைகள் பாத்ரூம் போகலான்னு பார்த்தா கூட தண்ணி இல்லை, நமாஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா கூட தண்ணி இல்லை. அத்தியாவசிய சேவைகளை கூட நிறைவேற்ற முடியாத ஒரு அரசு ஆடம்பரமாக பேசி திரிகிறது. வெட்டி கொண்டாட்டங்களுக்கு நாடு முழுவதும் ஏற்பாடு செய்கிறது. அது மட்டும் கிடையாது, பெரிய பெரிய ப்ராஜெக்டுகள் பெரிய பெரிய நாடுன்னு எல்லாம் போட்டிருக்கிறோம், பாகிஸ்தான் வளரப்போகுது அப்படின்னு பீத்திக்கிறாங்க. ஆனா அத்தியாவசிய தேவை தண்ணி இல்லை அப்படின்னு அந்த நடிகை வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தான்ல தண்ணீர் பற்றாக்குறைய படம் பிடித்து காட்டியிருக்கின்றார்கள். ஆமா, வெட்டி கொண்டாட்டங்கள் தான் பாகிஸ்தான்ல அரங்கேறி கொண்டு இருக்கிறது. என்ன வெட்டி கொண்டாட்டங்கள் அப்படின்னு பார்க்கும்போது, இந்தியாவை பாகிஸ்தான் அடிச்சிடுச்சான், பல சேதத்தை உருவாக்கிடுச்சான். அதனால பாகிஸ்தான் மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவை எப்படி தாக்கணும் தெரியுமா, நாங்கள் எப்பேற்பட்ட பலம் கொண்டவர்கள் தெரியுமா அப்படின்னு வெட்டி கொண்டாட்டங்கள் செஞ்சு கொண்டிருக்கின்றார்களாம். அதான் அந்த நடிகையே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டிருக்காங்க. ஸோ ஒரு நடிகைக்கே தண்ணி இல்லை, குறிப்பாக விமான நிலையத்திலே தண்ணி இல்லைன்னா அந்த நாட்டில் எந்த அளவுக்கு தண்ணீர் பற்றாக்குறை இருக்குன்னு பாருங்க. இந்த தண்ணீர் பற்றாக்குறையினால கிட்டத்தட்ட பாகிஸ்தானுடைய பொருளாதாரம் இருபத்தி ஐந்து சதவீதம் வீழ்ச்சி அடைந்திருக்கிறதாம். இந்த இருபத்தி ஐந்து சதவீதம் வீழ்ச்சி அடைவதற்கு என்ன காரணம் என்று பார்க்கின்ற பொழுது, சிந்து நதி தான் பிரதானமான நதி பாகிஸ்தானுக்கு. சிந்து நதிநீர் ஒப்பந்தமே என்ன சொல்லுது, பாகிஸ்தானுக்கு சிந்து நதியில் இருக்கக்கூடிய கிளை நதிகள் மூலமாகவும் சிந்து நதி மூலமாகவும் எழுபது சதவீத தண்ணீர் பாகிஸ்தானுக்கு, முப்பது சதவீத தண்ணி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு. ஸோ முப்பது சதவீத தண்ணி பற்றாக்குறையை கூட சமாளிச்சிடலாம். ஆனால் பாகிஸ்தான் எழுபது சதவீத தண்ணீர் பற்றாக்குறையை சமாளிக்க முடியுமா?
சிந்து நதி, ஜீலம் நதி, செனாப் நதி. சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை நாம கைவிட்டதன் காரணமாக இந்த முக்கிய மூன்று நதிகளும் வந்து மொத்தமா காய்ந்து போய் கிடக்கிறது. இந்த மூன்று நதிகள் காய்ந்ததுனால பாகிஸ்தானுடைய முக்கிய நகரங்களாக பார்க்கப்படுகின்ற லாகூர், முல்தானு, கராச்சி தண்ணி இல்லாம தள்ளாடுது. பல முக்கிய நகரங்களுக்கு மின்சாரத்தை வழங்கக்கூடிய தார்போலோ மங்களா என்ற நீர் மின் உற்பத்தி நிலையமும் தண்ணீர் இல்லாம மூடப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்ல, இந்த நதிகள் எல்லாம் வறண்டதுனால பாகிஸ்தான்ல பதினாறு மில்லியன் ஹெக்டேர் அளவுக்கு விளைநிலங்கள் தண்ணீர் இல்லாம காய்கிறது. பதினாறு மில்லியன் ஹெக்டேர்னா எவ்வளவு என்று கேட்கிறீங்களா? பாகிஸ்தானுடைய விவசாய நிலப்பரப்புல எண்பது சதவீதம். ஸோ எண்பது சதவீத நிலப்பரப்புக்கு தண்ணி இல்லைன்னா அங்கே உற்பத்தி ஆகக்கூடிய கோதுமையாக இருந்தாலும் அரிசியாக இருந்தாலும் பருப்பாக இருந்தாலும் எண்ணெய் வித்துக்களாக இருந்தாலும் எவ்வளவுக்கு எவ்வளவு பாதிப்படையும், பாகிஸ்தானுடைய பொருளாதாரம் எந்த அளவுக்கு வீழ்ச்சி அடையும். குடிநீருக்கு ஒரு பக்கம் தண்ணி இல்லை என்றாலும் கூட விவசாயத்துக்கு தண்ணி வேண்டுமே. அதனால இந்த சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை இந்தியா கட் பண்ணதுனால ஆரம்பத்துல பெரிதா பிரச்சனை இல்லை என்றாலும் போக போக பிரச்சனை பெருசாகி போய்விட்டது. கரண்ட் இல்லைனா கூட பரவாயில்ல, குடிக்கிறதுக்கு தண்ணி குடுறாப்பான்னு சொல்லிவிட்டு பாகிஸ்தான் மக்கள் போராட்டத்தில் இறங்கியிருக்கின்றார்கள். ஸோ போராட்டம் வெடித்திருப்பதனால நேரடியாக கோரிக்கை வைக்கின்றார் பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் நம்ம பிரதமர் கிட்ட. ஆனா நாம சொல்றது என்ன, ஒன்னே ஒண்ணு தான், எல்லை தாண்டிய பயங்கரவாதம், நம்பிக்கைக்குரிய நாடாக பாகிஸ்தான் நடந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை. ஆனா இந்த சிந்து நதிநீர் ஒப்பந்தம் என்பது பாகிஸ்தானுக்கு பெரிய பலத்த அடியை தருவதனால, கொஞ்சம் கொஞ்சமாக சீரழிந்து வருவதனால இந்தியா வேற ஒரு கணக்கையும் போடுகிறது. என்ன கணக்கு என்று பார்க்கின்ற போது, நேத்து சிஐஏ கூட்டத்துல நம்முடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் பேசியிருக்கின்றார். சிஐஏ என்றால் உங்களுக்கு என்னன்னு தெரியும், கார்பரேட் இந்தியன் இண்டஸ்ட்ரீஸ். அந்த பொதுக்கூட்டத்துல பேசுகின்ற போது சொல்றாரு, பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் என்பது நம்ம பகுதி, அங்கிருக்கின்ற மக்கள் நம்ம மக்கள், அங்கிருக்கின்ற மக்கள் இந்தியாவுடன் இணைய வேண்டும் என்று ஆத்மார்த்தமாக நினைக்கின்றார்கள். அவங்க அங்கிருந்து இங்க வரணும் என்று நினைக்கின்ற போது சில பேர் வந்து பாத்தீங்கன்னா தவறாக வழிநடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அவங்களுக்காக எம்பி தொகுதி, எம்எல்ஏ தொகுதி எல்லாம் ஒதுக்கிட்டு மக்கள் பிரதிநிதியை தேர்ந்தெடுக்க வேண்டிய ஜனநாயக முறையில் ஆட்சி நடத்தக்கூடிய வளங்களும் வளமைகளும் அந்த மக்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரத்துல பாகிஸ்தானும் சீனாவும் சுரண்டிக்கிட்டே இருக்கிறான். ஸோ அந்த மக்கள் நம்முடன் இணைவதற்கு ஆசைப்படுகின்றார்கள். நம்ம சகோதரர்கள் எப்போது நம்முடன் வரணும் என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்ற போது அவர்களை நாம் விரைவில் நம்முடன் இணைப்போம் அப்படின்னு சிஐஏ கூட்டத்தில் பேசியிருக்கின்றார். ஸோ இது சிந்து நதிநீர் ஒப்பந்தத்துடன் போய் சேருகிறது.
ஒன்று, எல்லை தாண்டி பயங்கரவாதத்தை நிறுத்தணும். இரண்டாவது, பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை கொடுக்குறியா? அதுதான் இந்தியாவினுடைய கோரிக்கையாக வைக்க போறாங்க. அதற்காகத்தான் தண்ணியா திறந்து விடாம இப்போதைக்கு தகராறு செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்தியா தண்ணீரை நிறுத்தின உடனே அந்த நாட்டு இராணுவ படை தளபதி அசீம் முனீர் அவர்கள் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, இந்தியா ஆசியா பகுதிகளில் பெரியண்ணன் மனப்பான்மையுடன் நடந்து கொள்கிறது. இருபத்தி அஞ்சு கோடியே ஐம்பது லட்சம் மக்களுடைய உரிமை சிந்து நதி நீர். எங்க நதி? இந்தியா எப்படி வந்து பாத்தீங்கன்னா தடை போடலாம். சோ உயிர் நாடியா இருக்கக்கூடிய, உரிமையா இருக்கக்கூடிய சிந்து நதி நீரை இந்தியா தடை செய்வது, நதி நீரை ஆயுதமா பாகிஸ்தானுக்கு எதிராக பயன்படுத்துவது, எங்களுடைய சிகப்பு கோட்டை இந்தியா தாண்டி விட்டது, நாங்கள் சும்மா விட மாட்டோம். குறிப்பிட்ட கால இடைவெளிக்குள்ளாக இந்தியா நதிநீர் திறப்பது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படின்னு பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதி அசீம் முனீர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிரட்டல் விட்டுருக்கிறான். பாகிஸ்தான்ல ஆட்சியாளர்கள் மட்டுமே வந்து கவர்மெண்ட்டை ரன் பண்றது கிடையாது, ராணுவமும் சேர்த்தே தான் வழி நடத்துது. ஆனா பாகிஸ்தானுக்கு ஒரு பழமொழி இருக்கிறது, ஒரு மரத்தின் இரண்டு கிளைகள், ஒன்னு பயங்கரவாதி, இன்னொன்னு அரசியல்வாதி. இப்படி பாகிஸ்தான்ல ரெண்டு பேரும் கைகோத்து கொண்டு நடந்திருந்தா நம்ம மோடிக்கு கோபம் வராதா? பயங்கரவாதிகளை மீண்டும் மீள்கட்டமைப்பு செஞ்சா இந்தியா கோபப்படாதா? அதனால ஆபரேஷன் சிந்தூரை சக்சஸ்ஃபுல்லா முடிச்சா கூட இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தான் பயங்கரவாதிகளை தூண்டி விட்டு கொண்டே இருக்கிறது. பாகிஸ்தானுடைய பொருளாதாரத்தை இந்த நீரை நிறுத்துவதன் மூலமாக சேதாரம் செய்திருக்கக்கூடிய இந்த தருணத்துல இந்தியா இன்னொரு விஷயத்தையும் முன்னெடுத்திருக்கிறது. பாகிஸ்தானுக்கு சர்வதேச அளவுல யாரும் நிதி கொடுத்து விடக்கூடாது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது காலகட்டத்தில் எஃப்ஏடிஎஃப்ல கிரே லிஸ்ட்ல பாகிஸ்தானை சேர்த்த மாதிரி மீண்டும் இப்போது சேர்க்க வேண்டும் என்று இந்தியா ஆசைப்படுகிறது. அதற்காகத்தான் ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு உலக நாடுகளுக்கு விளக்கம் அளிப்பதற்காக எம்பி குழுக்களை அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ எம்பி குழுக்களினுடைய விளக்கத்தை கேட்டு உலக நாடுகள் பாகிஸ்தானோட உண்மையான முகத்தை தெரிந்து கொள்ளலாம். இப்ப பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கு நேரடியாக வேண்டுகோள் விடுத்து விட்ட பிறகு இந்தியா செவி சாய்க்கவில்லை. அதற்காக என்ன பண்றான் பாகிஸ்தான்காரன் கேட்டீங்கன்னா, சீனா கிட்ட போய் முறையிடுறான், சாமி அந்த ரஷ்யா கிட்ட கொஞ்சம் சொல்லக்கூடாதா, ரஷ்யா வந்து இந்தியாவுக்கு சொல்லுமே அப்படின்னு சொல்லிவிட்டு இந்தியா அமெரிக்கா பேச்சை கேட்கும், இந்தியா ரஷ்யா பேச்சை கேட்கும், அதனால நம்ம சீனா கிட்ட சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு யார் யாருடைய காலையோ வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தானுக்காரன் பிடிச்சுக்கிட்டு தண்ணியை திறந்து விடுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ தண்ணி பற்றாக்குறை காரணமாக ஆறுகள் வறண்டு இருக்கின்ற காரணத்தினால இருபத்தி ரெண்டு கோடி பேர் நீர் பற்றாக்குறையால் தவிர்க்கின்றார்களாம். விவசாயம் பாதிப்படைஞ்சிருக்கிறதாம். இருபத்தி ஐந்து சதவீதம் பாகிஸ்தானுடைய பொருளாதாரம் விழுந்திருக்கிறதாம். ஏற்கனவே பாகிஸ்தானுடைய பொருளாதாரம் எப்படி இருக்குன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். உலக நாடுகள் உதவி செய்யவில்லை என்றால், உலக வங்கி உதவி செய்யவில்லை என்றால் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு, குறிப்பா அலுவலக ஆட்களுக்கு சம்பளமே போட முடியாது. அதனால பாகிஸ்தான் கொஞ்சம் கொஞ்சமாக சீரழிந்து வருகிறது இந்தியாவினுடைய சாணிக்கத்தனத்தினால். அதனால தான் ஆரம்பத்திலே சொன்னோம், பாகிஸ்தானை சத்தமில்லாமல் காலி செய்கிறது இந்தியா. நம்ம மோடி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரவாதிகளுக்கு மீண்டும் இடம் கொடுப்பதனாலும், நம்பிக்கையற்ற தனமாக பாகிஸ்தான் நடந்து கொண்டு இருப்பதனாலும், பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை பற்றி பாகிஸ்தான் வாய் திறக்காமல் இருப்பதனாலும் பாகிஸ்தான் மீது இன்னும் கடும் கோபத்தில் இருக்கின்றார்கள். அதையெல்லாம் தாண்டி உலக நாடுகள் இடத்துல பாகிஸ்தான் இந்தியாவை தாக்கிட்டோம் அப்படின்னு பொய் சொல்லிக் கொண்டு இருப்பதனாலும் மோடிக்கு தீராத கோபமாகவும் அடங்காத கோபமாகவும் இருக்கிறது. ஸோ சிந்து நதிநீர் ஒப்பந்தம் என்பது அவ்வளோ சீக்கிரத்தில் மீண்டும் நடைமுறைக்கு வராது போல இருக்குது. ஏன்னா பாகிஸ்தான் பயங்கரவாதிகளை வந்து பார்த்தீங்கன்னா எல்லை தாண்டாம தடுத்து நிறுத்துமா? பயங்கரவாதிகள் யாரு, அமைச்சர்கள் யாரு, இராணுவத்தினர் யாரு என்று தெரியாத அளவுக்கு தான் ஐஎஸ்ஐ எல்லாம் கலந்து நிற்கிறது. அதனால எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை எப்ப நிறுத்துது? அதனால எல்லை தாண்டிய பயங்கரவாதமும் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரும் பேச்சுவார்த்தைக்கு பாகிஸ்தான் பிரதமர் ஒத்துக்கொண்டார் என்றால் நாளைக்கு இதெல்லாம் நடைமுறைக்கு வரும். இல்லைன்னா பாகிஸ்தான் கொஞ்சம் கொஞ்சமாக சத்தமே இல்லாமல் காலியாகிவிடும். அதை தான் இந்தியா செய்து கொண்டிருக்கிறது. என்ன நண்பர்களே, பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் நாளைக்கு சந்திக்கிறேன். நன்றி.